எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. Sai Ram. டைட்டிலை பார்த்துட்டு கொஞ்சம் எமோஷன் ஆகிட்டிங்களா? கவலைப்படாதீங்க. நாம் எல்லோரும் சூப்பரான குட். ஏன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம என்றைக்கும் ஏமாந்தவர்களாக தான் இருக்கோமே ஒழிய யாரையும் ஏமாத்தினவர்களாக கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுவும் சாயப்பாவோட தங்கங்க நீங்கள்லாம், நீங்கள் எப்படி தப்பு செய்ய முடியும்? ஆனால் என்ன, நமக்கு கொஞ்சம் அசால்ட் இருக்குது. அதாவது அசால்ட்டாக இருக்கிறோம், எதுலேயும் கவனமின்மையாக இருக்கும். அதனால தான் நம்ம மற்றவங்ககிட்ட ஏமாந்து போகிறோம். நீங்கள் எதனால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க? அதாவது ஏமாற்றப்படுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சில பேர் பெண்கள்னால் ஏமாற்றப்படுவாங்க, சில பேர் பணத்தால் ஏமாற்றப்படுவாங்க, சில பேர் ஏதோ ஒரு வாக்கு உறுதி கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியாமல் அதில் ஏமாந்து போனவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஏமாந்து போகிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம யாரையும் மனசார நம்மளால் ஒருத்தரும் பாதிக்காதவனம் தான் வாழ்ந்திருக்கோன்னா அது மிகப்பெரிய விஷயம். அதுக்கு ஒரு கிளாப் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஒருத்தங்களையும் பாதிக்காமல் நம்மளால் யாரையும் பாதிக்காமல் இருக்கிறது வந்து வாழ்கிறதே பெரிய விஷயம். அதுக்காக நம்ம பெருமைப்படணும். இத்தகைய குணம் நம்மளுக்கு கிடைச்சதுக்காக நம்ம சாயப்பாவுக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா ஏமாந்தவங்க என்ன, ஒருத்தவங்களை ஏமாற்றி ஏன் வாழ முடியும்? வாழ்ந்து என்ன சாதிக்க போகிறோன்னு சொல்லுங்கள். இங்கே என்ன சாதிக்க போகிறீங்க? அப்படி சாதிக்கிறனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அப்படி கிடைக்கிறத வச்சு நீங்கள் எத்தனை காலம் வாழ முடியும் சொல்லி நினச்சி பாருங்கள். ஏமாற்றி வாழ்ந்தவன் என்றைக்குமே நிரந்தரமாக பொழைக்கவே முடியாது. அந்த ஒரு செகண்டுக்கு ஒரு நாள், 2 நாள், 5 நாள், 5 மாதம், 5 வருஷம் அப்போ கூட நல்லா இருந்துக்கலாம். அதுக்கப்புறம் அவனுக்கு வாழ்க்கை முழுக்க அனர்த்தம்தான் வரும், மிகப்பெரிய அனர்த்தம்தான் வரும். நான் ஏமாந்து போயிட்டேன், நான் என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்லாம் நினைக்கிறோமே, நம்மளை ஏன் ஏமாத்துனாங்கன்னு என்னைக்காவது சிந்திச்சு பார்ப்போமா? நம்ம ஒருத்தவங்க மேலே வச்சுருந்த அதீத நம்பிக்கை வைக்கணும் தான், இல்லைன்னு சொல்ல. நம்பிக்கையில் தான் எல்லாத்தோடைய வாழ்க்கையுமே இருக்குது. ஆனால் கொஞ்சம் எது எதெல்லாம் நம்பிக்கை வைக்கணுமோ அதை அதெல்லாம் நம்பிக்கை வைக்கணும். எது எதில் நம்பிக்கை வைக்கக்கூடாதோ அதை அதிலெல்லாம் வைக்கக்கூடாது. எல்லாத்தையும் நம்பக்கூடாது, எல்லாத்தையும் நம்பாமல் இருக்கவும் கூடாது. அதுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை, கொஞ்சம் கவனம் வேணும். எல்லாத்துலேயும் கவனத்தோடு செயல்பட்டோம்னா ஏமாறுறதுக்கு சான்ஸே கிடையாது. நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும்.
மூட நம்பிக்கையில் மூழ்கினவராக இருக்கவே கூடாது. அப்படியெல்லாம் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை ஒரு கோணலான வாழ்க்கையாகும், ஒரு நிறைவான வாழ்க்கையாக இருக்கவே முடியாது. அதனால் நீங்கள் என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கணும்னா மற்றவங்கள முடிஞ்ச வரைக்கும் ஏமாற்றாமல் வாழ பழகிக்கோங்க. சரியா? ஏமாத்துனதுனால கிடைக்கக்கூடிய காசோ பெண்ணோ வருமானமோ சூழ்நிலையோ, அதாவது ஒரு பகட்டான வாழ்க்கைக்குண்டான சூழ்நிலையோ எதுவுமே நிரந்தரமாக கிடைக்காது அப்படின்றது தான் ஒரு அப்பட்டமான உண்மை. அதை புரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் சந்தோஷமாக வாழணும்னா வாழுங்க, மற்றவங்களை ஏமாற்றாமல் வாழுங்க. சரிங்களா? அந்த காலத்தில் எம்ஜிஆர் தானே ஒரு பாட்டை எழுதி பாட்டு பாடியிருக்காரு. ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே அப்படின்னு அவர் தானே பாடியிருக்காரு. இந்த மாதிரி ஏமாற்றுதலை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நம்ம ஒரு சின்ன குழந்தைய கூட ஏமாற்றக்கூடாது. ஏன்னா அதுக்கு பொக்குன்னு போயிடுங்கள்ல. வாக்குறுதிகளை அள்ளி வீசாதீங்க. நம்ம ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஒன்று கிஃப்டாக கொடுக்கலாம். அதை விட்டுட்டு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதிகளையும் கொடுக்கக்கூடாது. சரியா? ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பண்ணி ஏமாற்றவும் கூடாது. அவங்கள கிட்ட ஏமாந்தவங்கள இந்த பொம்பளை பிள்ளைங்களாம் யாராவது தன்னை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி பேசுனா மயங்கி போயிடுறாங்க. அப்படி மனசை இழந்துடக்கூடாது. இருக்க கட்டி போட்டு வச்சுக்கணும். யார் என்ன சொன்னால் என்னன்னு கண்டுக்காமல் போயிடணும். ஒருத்தங்களை பார்த்தாவோ கேட்டாவோ அப்போ தான் அவங்க என்ன நம்மளை பற்றி பேசுகிறாங்கன்னு தெரியும், அவங்க என்ன நம்மளை பற்றி கஞ்சாடியில் செய்கிறாங்கன்னு தெரியும். அதே பார்க்கலினா எதுவுமே தெரியாது. அதனால் யாருமே கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் வந்து அதிகபட்சமாக யாரையும் நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது. ஏன்னா இது மோசமான உலகம். நம்மளுக்கு சில விஷயங்கள் கண்ணை பார்த்து தான் பேசணும், வேறு வழி இல்லை. தெரிஞ்சவங்க, உற்றார் உறவினர் எல்லாரும் இருக்கும்போது சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பார்த்துக்கணும். என்ன நெருங்கின உறவினராக இருந்தாலும் நம்ம யாரும் இல்லாதப்ப வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்கள அனுசரித்து வீட்டில் உட்காரக்கூடாது. சில பேர் இந்த மாதிரி தான் சில விஷயங்களில் விழிப்புணர்வும் கவனமின்மையும் இருக்கிறனால தான் பல விபத்துகளும் பல விஷயங்களும் நடைபெறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். சரிங்களா? நம்ம ஒரு சூப்பரான வாழ்க்கை தான் வாழ்வோம். ஏன்னா நம்ம தான் யாரையும் ஏமாத்தலையே. அதனால் ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.